இப்போ நம்மளுடைய சாப்பாடு வந்து கோதுமை கிச்சடி, சம்பா கோதுமை கிச்சடி செய்ய போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, அதுக்கு தேவையான எண்ணெயும் ஊற்றியாச்சு. இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றணும் தாயிரம். எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
ஊத்துனா கூட அது எண்ணெயே தெரியாது. கொஞ்சம் நிப்பாட்டிங்க.
எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம அடுத்தது அதுக்கு தேவையான பொருள்களை எடுத்து வச்சிடணும் முன்னாடியே. பட்டை, லவங்கம், கிராம்பு இது எல்லாமே நம்ம எண்ணெய் காஞ்ச உடனே அதில் போடணும். அதுக்காக எடுத்து வச்சாச்சு. ஏலக்காய் எண்ணெய் காஞ்சிச்சு, நம்ம அதில் போட்டுடலாம். தேவையான அளவு நம்ம வெங்காயம் போட்டுடலாம். இதில் வெங்காயம் நிறையா போடணும் தாயிரம். வெங்காயம் நிறையா போட்டால் தான் அந்த கிச்சடி சம்பா கோதுமை நல்லாயிருக்கும். இப்போ பச்சை மிளகா கட் பண்ணி போட்டாச்சு. ஏன்னா இது காரத்துக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக இஞ்சியை கட் பண்ணி போட்டுடணும். அதை வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டாச்சு. தக்காளி கொஞ்சம் கம்மியாக போடலாம், நிறைய தக்காளி போடக்கூடாது. இப்போ கொஞ்சம் தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டால் தான் தக்காளி நல்லா வதங்கும். அதுக்காக தான் இதுக்கு இந்த இதுக்கு காய்கறி நம்ம கட் பண்ணி வைக்கணும். என்னென்ன கேரட், பீன்ஸ். நம்ம ஏற்கனவே கேரட்டு பீன்ஸு கட் பண்ணி வச்சாச்சு. அதை எடுத்து அப்புறமா நல்லா தக்காளி வதங்கணும்னு போடணும். இப்போ கொத்தமல்லி அதையும் போட்டுடலாம். கொஞ்சம் புதினா இலையும் போட்டுக்கலாம் வாசனைக்கு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு கேரட் அதில் போட்டுடலாம். அந்த போட்டுட்டு நல்லா அதை கலக்கலாம். காய்கறியை கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
நாங்கெல்லாம் இப்படி அழுது உள்ளவே தெரியல.
இப்போ தண்ணி ஊற்ற வேண்டியதான். இது ஒன்றுக்கு மூணு, ஒரு கிலோ போட்டிங்கன்னா மூணு கிலோ தண்ணி ஊற்றணும். அந்த கணக்கில் ஊற்றணும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது சாய்ராம். இப்போ நாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு கலரணும், அப்படியே கொட்டிடக்கூடாது.
மின்னல் பயங்கரமா மின்னுது.
நல்லா பொறுமையாக கலரி விட்டுட்டு அதை ஒரு மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். ஆனால் நல்லா எச்சரிக்கையாக இருக்கணும், மேலே நம்ம மேலே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் நகர்ந்தே நிற்கணும். நல்லா கலரி கலரினே இருந்தீங்கன்னா சுவையான கோதுமை கிச்சடி, சுவையான கோதுமை கிச்சடி கிடச்சிச்சு. இதை நாம் பாபாவுக்கு படைச்சிட்டு அன்னதானம் போட்டோம் சாய்ராம். அது தொட்டுக்கிறது சாம்பார் வேறு. ஏன்னா கிச்சடி மட்டும் கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சாம்பாரும் அதில் செஞ்சோம். சாம்பார், அப்புறம் பர்பி, ஒரு சாய் சகோதரி பர்பி எடுத்தாந்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்க எல்லாருமே அதை வாங்கி சிறப்பாக சாப்பிட்டாங்க. அப்பாவுக்கும் கொடான கோடி நன்றிகள். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சாய்ராம். ஓம் சாய்ராம். நீங்கள் அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம் சாய்ராம். ஓம் சாய்ராம்.